இன்றைய தினம் சட்டப்பேரவையில் சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் பதவி நீக்கம் தீர்மானத்தை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஏற்கனவே கொடுத்து கொண்டு வரப்பட்டு அதன் பேரிலே வாக்கெடுப்பு முடிந்திருக்கின்றது. அதில் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது எதிர்க்கட்சி தலைவர் ஆளுநர் உரையில் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் பேசினார், நாங்கள் பேசுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அதேபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது எதிர்க்கட்சி தலைவர் பேசுவதற்கு எந்த தடையும் நாங்கள் விதிக்கவில்லை. எங்களுடைய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களும் முழு அனுமதி கொடுத்தார். அவர் எவ்வளவு நேரம் பேசினாலும் அதற்கு எந்தவித இடையூறும் செய்யவில்லை. ஆனால் ஆளுநர் உரையில் எதிர்க்கட்சி தலைவருக்கு அதிக நேரம் கொடுத்ததாக குறிப்பிடுகிறார். அதிமுக ஆட்சி நடக்கும் போது சிறப்பான ஆட்சி நடைபெற்றது. அதனால் அவர் குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அவர் பேசுவதற்கு வாய்ப்பில்லை, குறை சொல்வதற்கு வாய்ப்பில்லை. அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் தலைதூக்கி இருந்த காரணத்தினாலே மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் எடுத்து வைக்கின்ற விதமாக பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கடமையை முழுமையாக நாங்கள் செயல்படுத்தினோம். அதனாலதான் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் பேச வேண்டியதாக இருந்தது. அவ்வளவு பிரச்சனை தமிழகத்தில், அவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தது. அந்த பிரச்சனையை பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கடமையை நாங்கள் ஆற்றினோம் ஒழிய அதனால நாங்கள் அதிகமான நேரம் எடுத்துக்கிட்டோம். அது அதிகமான நேரம் எடுத்துக்கொள்ள முடியாத காரணம் எங்களுடைய ஆட்சியில பிரச்சனை இல்லை, அதனால குற்றம் சுமத்த முடியல. ஒரு நல்ல ஆட்சி எங்களுடைய ஆட்சியில தந்தோம். ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் நாம் பேசியதை அதை சிடிக்கு நாங்கள் கேட்டோம். சட்டப்பேரவை தலைவரிடத்திலே எங்களுடைய மூத்த உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் சென்று எதிர்க்கட்சி தலைவர்கள் ஆளுநர் உரையில் ஆற்றிய அதை சிடியா கொடுங்கன்னு கேட்டோம். அவரும் கொடுத்தார். ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்துல ஒரு மணி நேரம் ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் பேசினாங்க. மீதி ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு, அதுல சிடியில கொடுக்கப்பட்டது வெறும் நாற்பத்தி ஆறு நிமிடம் பதிவு செய்து கொடுத்தாங்க. அந்த நாற்பத்தி ஆறு நிமிடத்துல நாற்பத்தி நாலு நிமிடம் மாண்பு முதலமைச்சரும் மாண்பு அமைச்சர் பேசுனதா இருக்குது. வெறும் ரெண்டு நிமிடம் தான் நான் பேசுனது இருக்குது. அப்படி என்றால் சட்டப்பேரவைத் தலைவர் எப்படி ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டார் என்பதற்கு இதுவே உதாரணம். அதோட இன்றைய தினம் கூட சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்கம் தீர்மானத்தின் மீது நான் பேசுவதை ஒளிபரப்பு செய்யல, நேரலையில் ஒளிபரப்பு செய்யல. ஆனா முதலமைச்சர் பேசுறத ஒளிபரப்பு செய்யறாங்க. இதுதான் ஒருதலை பட்சங்கிறோம். அதோட சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் அந்த ஆசனத்தில் அமர்ந்துட்டாவே அவருக்கு என்ன பணியோ அதை செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஆனா அதை மாறாதான் செயல்படுத்திட்டு இருக்காரு என்பதை நாங்க கோடிட்டு காட்டணும். அது எந்த மறு மறு அறிவிப்பும் அவர் சொல்லல. ஆகவே ஒரு சட்டப்பேரவைத் தலைவர் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாகுபாடு கொள்ளாமல் இரண்டு தரப்புக்கும் சமமாக நடப்பதுதான் சபாநாயகருக்கு அழகு. அதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி சொன்னோம். ஆனால் இன்றைய தினம் மீண்டும் சட்டப்பேரவைத் தலைவர் வந்த பிறகு எங்களுடைய உறுப்பினர், மூத்த உறுப்பினர் கே பி எம் அவர்கள், கே பி முனுசாமி அவர்கள் பேசுகின்ற பொழுது மீண்டும் பழைய நிலைக்கே போறேன். கருமேனி நம்பியார் கருமேனியை நம்பியார் திட்டத்தை பத்தி பேசுறேன். அப்ப நான் குறிப்பிடும் அவ அண்ணன் K P K P Munusamy அவர்கள் அதை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அதற்கு மீண்டும் சட்டப்பேரவைத் தலைவர் பதிலளிக்கிறார். நான் தான் குறிக்கிட்டேன், இது வந்து புனிதமான நாற்காலி, இதில் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். இதற்கு அமைச்சர் பதில் சொன்னா பரவாயில்ல, நீங்க பதில் சொல்றது எந்த விதத்துல சரியா இருக்குன்னு சொன்னா, இல்ல நான் அந்த பதவி சேர்ந்தவன், அந்த தொகுதியை சேர்ந்தவன் அப்படின்னு பதில் சொல்றாரு. அப்படி என்றால் அவர் ஆளுங்கட்சி வரிசையில் இருந்து அமர்ந்துதான் சொல்ல முடியுமே ஒழிய அந்த ஆசனத்தில் இருந்து ஒரு எதிர்கட்சி உறுப்பினர் பேசுகின்ற பொழுது மறுத்து பேசுவது ஏற்புடையது அல்ல. இதுக்கு தான் இவ்வளவு நேரம் நான் காலையிலிருந்து நடந்தது. மீண்டும் அதே வேலைக்கு தான் போறேன்.
இல்ல, பேரவையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு பெரும்பான்மை இல்லை.
ஒரே நிமிஷம், ஒரே அடுத்தது இன்றைய தினம் என்னுடைய உறுப்பினர் அண்ணன் கே கே பி முனுசாமி அவர்கள் அழகா பேசினார்.
தீர்மானம்.
திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் அவருடைய திமுக சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. அதுல பல அம்சங்கள் இருக்குது. அதுல நீர் விவசாய சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்குது. அதுல கிட்டத்தட்ட ஒரு நம்பர் சொல்லி அதுல இருந்து இது வரைக்கும் இவ்வளவு எண்ணிக்கையில நீங்க எதுவும் செய்யல, அது ஒரு பத்தாயிரம் கோடிக்கு தூர் வாரது, மற்றது ரெண்டாயிரம் கோடி தடுப்பணை கட்டுறது, இப்படி எல்லாம் கோடிட்டு காட்டுறாரு. ஆனா இதுக்கெல்லாம் இந்த நீர்வளத்துறையிலே கிட்டத்தட்ட வேளாண்மை துறைக்கு ஒரு லட்சம் கோடி வேணும். அப்படி இருக்கும்போது அப்படின்னு பேசும்போது அவரு மறிக்கிறார். மறிச்சு மீண்டும் அவர் கருத்து சொல்றார், அமைச்சர் கருத்து சொல்றார், அவரே கருத்து சொல்றார். இதை தான் நாங்கள் வந்து நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியுமே எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை.
பேரவையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு அந்த பெரும்பான்மை பலம் இல்ல. தீர்மானம் கொண்டு வந்தா தோல்வியடையும் தெரிஞ்சும் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வந்ததற்கான காரணம் என்ன?
வெற்றி தோல்வி என்பதெல்லாம் இல்லை, நியாயம் என்பதை நாட்டு மக்களுக்கு உணர வேண்டும், உண்மை என்பதை நாட்டு மக்களுக்கு உணர வேண்டும், நடுநிலையோடு செயல்பட வேண்டும் எதிர்காலத்தில் என்ற நம்பிக்கையோடு தான் இதை கொண்டு வந்தோம்.
சார், நீங்க கொண்டு வந்த தீர்மானத்தை ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்கள் ஆதரிச்சிருக்காங்க. அதே போல அதிருப்தியில் இருக்கா சொல்லப்படுது.
அவருக்கும் அவருக்கும் சட்டப்பேரவைத் தலைவர் சரியா வாய்ப்பு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் அவரு இதை எதிர்த்திருக்காரு. இதுல வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் கிடையாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தோழமை கட்சிக்கு கொடுக்கலங்கிறாரு. ஆனா சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியில் இருக்கிறதா ஆளுங்கட்சி உறுப்பினர், மீதி எல்லாமே எதிர்கட்சி உறுப்பினர்கள். அதோட மறந்து பேசுறாங்க, தோழமை கட்சிக்கு எங்க கொடுக்கல, வெளியில தான் தோழமை கட்சி, சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்தா ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்றவர் தான் பிரதான, அந்த கட்சி தான் உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி உறுப்பினர்கள். மற்ற எல்லா கட்சியுமே வெளியில தோழமையோடு போட்டி போட்டு வெற்றி பெற்று வந்திருக்கலாம். ஆனா ஒவ்வொரு கட்சியும் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, எல்லாமே எதிர்கட்சி உறுப்பினர் தான். அதை கூட மறந்து அந்த சட்டமன்ற அவர் கூட்டணியில் அங்க வைக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களாம் தோழமை கட்சி கொடுக்குன்னு சொல்றாரு. இங்கேயும் தோழமை கட்சி தான் பாக்குறாங்க. அதான் எல்லாம் பாராட்டி பேசுறாங்க.
சார், மீண்டும் ஒரு ஒத்த மனநிலையில வந்திருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
இந்த அதிமுக
ஓபிஎஸ்
அது நீங்க புரிஞ்சுட்டா நாங்க என்ன செய்யறது?
சார், இப்ப அதிமுக கொண்டு வந்த
நீங்க நினைக்கிறத நாங்க பதில் சொல்ல முடியாத.
இப்ப அதிமுக கொண்டு வந்த தீர்மானத்துல பதிலளித்து பேசும்பொழுது முதலமைச்சர் அதிமுக நிலவக்கூடிய இந்த உட்கட்சி பிரச்சனை திசை திருப்ப தான் இந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இருக்காரு. உங்களுடைய பதில் என்ன?
அதாவது அவர்கள் வந்து நாங்க என்னென்னலாம் சொன்னோம் அதை மறுக்கவே இல்லையே. நாங்க சொன்னதெல்லாம் மறுத்து சொல்லியிருக்கணும்ல, எதையும் மறுக்கலையே. நான் என்னென்ன காரணத்திற்காக சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்கம் தீர்மானத்தை கொண்டாந்து நான் சொன்னேன், அதுக்குள்ள எந்த பதிலும் கிடையாது. ஒரே வழியில் சொல்லி இதை எப்படியாவது எப்போதும் போல இதை திசை திருப்பணும், இதுக்கு அப்படி பேசல. அது மட்டும் இல்லை, இப்ப சட்டப்பேரவைத் தலைவர் அந்த ஆசனத்தில் அமர்ந்த உடனே முதலமைச்சர் ஆணைக்குப்படி தான் செயல்படுங்கிறார். இப்ப பேசிக்கிட்ட பொழுது முதலமைச்சருடைய ஆணைப்படி தான் செயல்படணும்னு அறிவிக்கிறாரு. நான் அதான் சொன்னேன், இது யார் இயக்கிறான்னு நான் கூட கேட்டேன். சட்டப்பேரவைத் தலைவர் நடுநிலையோடு செயல்பட வேணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சி முதலமைச்சர் எதிர்கட்சி நம்ம பார்க்கக்கூடாது. எது சரி எது தவறுன்னு பார்க்கணும். அதான் சட்டமன்ற தலைவருடைய நிலைப்பாடு. அதையும் மறந்து இன்னைக்கு அதையும் தான் சொல்றாரு. இவ்வளவு பிரச்சனை நடந்து போதும் நீ சொன்ன மாதிரி இந்த வாக்கெடுப்புலாம் முடிஞ்ச பிறகு மீண்டும் அந்த நிலைக்கு தான் போறார். இது எங்களுக்கு வருத்தம் வேதனை அளிக்குது.
சார், நேற்று முதலமைச்சர் பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்துல நூத்தி இருபது சதவீதம் கடன் அளவு இருந்தது. திமுக ஆட்சி வந்து நாலு ஆண்டுகள்ல தொண்ணூத்தி மூணு சதவீதமா நாங்க குறைச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு.
சரி, உங்களுக்கு ஊடக நண்பர்கள் பத்து நிமிஷம் தெரியாதில்லை. இதெல்லாம் விஞ்ஞான முறைப்படி எப்பவுமே கடைபிடிக்கிறீங்க திமுக. எந்த கடன்களை வச்சு சொல்றாங்க?
பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா பொறுப்பேற்கும் போது போகுமா ஏதோ அந்த அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ஒப்பிட்டு தொண்ணூத்தி மூணு சதவீதம். யாரை ஏமாத்துற நாடகம்? நாட்டு மக்கள் ஒன்றும் தெரியாம நினைச்சிட்டு இருக்காங்க. நீ விஞ்ஞான உலகம் பேச பேச லைவ்ல போயிட்டு இருக்குது. இன்னைக்கு எல்லாம் படித்த மாணவர்களும் இன்றைக்கு தமிழகம் அறிவுபூர்வமான மக்கள், சிந்திக்கக்கூடிய மக்கள். ஆக இதெல்லாம் ஏமாற்ற முடியாது. இப்படி டேலி பண்ணிலாம் ஏமாற்ற முடியாது. டேலி பண்ணி பண்ணி பேசிட்டு போறாங்க. இந்த புள்ளி இதுக்கு பர்சன்டேஜ், அதுக்கு பர்சன்டேஜ், மக்களை ஏமாற்றுவது. என்ன கடன் வாங்கினா என்ன வருவாய், எவ்வளவு மூலதன செலவு, அதெல்லாம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது. அவ்வளவு நல்லா சொல்றாருல்ல. நான் அண்ணா திமுகவில் நான் நிதி நான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன். நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நாங்களே டெண்டர் விட்டோம். டெண்டர் விட்டது அதிகாரி தான். என்ன கேஸ் ஃபைல் பண்ணாங்க? எங்கிட்ட டிவிசியில் போட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்ச நீதிமன்றம் போனாங்க. அப்பெல்லாம் யாரை கேட்டு போனாங்க? எங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? அப்போ நாங்கள் தவறு செஞ்சோமா? ஆனா நீதிமன்றத்தில் நான் வாதாடினேன். இவர்கள் யார் வழக்கு திறந்தாங்களோ அவர்கள் வழக்கு திருப்ப பெறன்னு சொன்னாங்க. இல்ல நான் வழக்கு நடத்துறேன்னு சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே அதை பேசி பதிவாகி இருக்குது. ஆக நான் நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமா நிரூபிச்சேன். அது மாதிரி நிரூபிக்க சொல்லுங்களா? இருந்தா மடியில கனமுல வழியில பயம் இல்ல, ஏன் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுற? போ, வழக்கு போட்டா சந்தி, நீதிமன்றத்துக்கு போ, உன்னுடைய நியாயத்தை எடுத்து வை, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும்.
சட்ட ரீதியா எதுவும்.
ஏ எங்களையெல்லாம் போட்டீங்கல்ல, என்னதான் போட்டீங்கல்ல, டெண்டரே வைக்காத ஊழல்ங்க. எவ்வளவு அறிவுபூர்வமான ஆட்கள். டெண்டரே இல்ல, உலக வங்கியில் அந்த நிதியை கொடுக்கல, ரத்து. மீண்டும் மாநில அரசாங்கம் அதை எடுத்து மீண்டும் அந்த அந்த டெண்டர் எடுத்து ரெண்டா பிரிச்சு விடுறோம். வெவ்வேறு வேறு டெண்டர் எடுக்கிறாங்க. அதுல எப்படிங்க ஊழல் நடக்கும்? சும்மா ஹைகோர்ட் கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. இவர்கள் யார் வழக்கு போட்டாங்களோ அதெல்லாம் போட்டு வைக்க எடுத்தாங்க. எதற்காக சொல்லின்றா, இவர்கள் தொடுத்தா வழக்கு, மற்றவர்கள் தொடுத்தா பொய். அமலாக்கத்துறை எங்களை வந்து ரெய்டு பண்றது, நாங்கெல்லாம் டீலிமிட்டேஷன் சொன்னதுனால, மொழிக்கொள்கை சொன்னதுனால வரதுங்கிறாங்க. எங்களுக்கு வந்து என்ன கொக்கரிச்சுக்கிட்டு இருந்தீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு
நமக்கு வந்து ரத்தம்,
அவர்களுக்கு வந்தா
இல்ல, நமக்கு வந்தா தக்கா, அவங்களுக்கு வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னி.
அது எல்லாம் கரெக்டா சொல்லுங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னி. நல்லா சொல்லு. நீங்க பத்திரிகை ஊடகக்குள்ள நீங்களே பாருங்க, எவ்வளவு கிண்டலு கேலி எங்களை பேசிட்டு இருந்தாங்க. நாங்க முப்பது மட்டும் சொல்றேன், அடுத்த ஆட்சி அதிமுக வருவது உறுதி. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஊழல். இது இந்த ஊழல் விசாரிக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் வேணும். அந்த அளவுக்கு ஊழல் மலிச்சு கிடக்கு இந்த ஆட்சியில. அவ்வளவு ஊழல், எல்லா துறையிலுமே ஊழல். கவலையெல்லாம் செய்யறாங்க, எதை பற்றியும் பயம் இல்லை, சர்வசாதாரணம் நடக்கிறாங்க. அதெல்லாம் சொன்னா இப்ப தப்பிச்சுக்குவாங்க. ஆட்சி வரட்டும், முறைப்படி வழக்கு தொடருவோம். அப்பொழுது மக்களும் பார்த்துக்குவாங்க, ஊடகங்களும் பத்திரிகைகளும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்.
சார், முதலமைச்சர் இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு.
திமுகவுக்கு வாக்களிக்காதவர்களும் ஏன் வாக்களிக்கவில்லை என்று இயங்கக்கூடிய வகையில் தான் திமுக ஆட்சி இருக்கு அப்படின்னு இன்னைக்கும் சட்டப்பேரவையில சொல்லியிருக்காரு.
கழிச்சவர்களே ஏங்குறாங்க, ஏன்டா போட்டோம்ன்ட்டு.
பிரமாதமா சொல்லியிருக்காரு. முதலமைச்சர்களுடைய திறமை யாராலையும் பண்ண. ஏங்க எல்லாத்துக்கும் முதலமைச்சர் ஒருத்தர் தாங்க, எப்படி அவர் கண்டுபிடிச்சாரு? நோபல் பரிசு கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எத்தனை முதலமைச்சர்? ஒரே முதலமைச்சர் தான் வர முடியும். ஓட்டு போடுறது ஓட்டு போடாத ஜனநாயக உரிமை. அதனால ஓட்டு போடுறதுக்கு ஓட்டு போடாததுக்கு தனித்தனியா பிரிச்சு கொடுக்க முடியுமா? போட முடியாதுங்க. இது ஜனநாயக அடிப்படை உரிமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்களிக்கிறாங்களோ வாக்களிப்பாங்க. அது ஆட்சிக்கு வந்தவர்கள் எல்லாருக்கும் சமமா தான் பார்க்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், நீ அதிமுக ஓட்டு போட உனக்கு செய்ய மாட்டேன், அப்படித்தான் செய்யறாங்க. அப்படித்தான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பல துறையில இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. பல துறையில திமுகவுக்கு சாதகமானதுக்கு தான் இந்த வீடெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப வீடு அறிவிச்சிருக்காங்கல்ல, இந்த மூன்று லட்சம் வீடு இதெல்லாம் யாரு கொடுக்க போறாங்க? திமுக காரனை பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. ஒரு லட்சம் வீடு அறிவிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் திமுக காரன் கொடுக்கறதுக்கு தான் இதை அறிவிச்சிருக்காங்க ஒழிய நாட்டு மக்களுக்காக கொடுக்கல. அண்ணா திமுக அப்படி அல்ல. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாவே ஏழைகளுக்கு நன்மை செய்யக்கூடிய திட்டமா தான் இருக்கும். எந்த திட்டத்தை அறிவிச்சாலும் அது முழுமையாக மக்களுக்கு போய் செய்கிற திட்டமா தான் இருக்கும்.
சார், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்னைக்கு உங்களோட ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கல. தொடர்ச்சியா தனித்து.
அது உங்களுக்கு ரொம்ப அவசியமா இருக்கணுமான்னு கேள்வி. ஏங்க எங்களை பிரிச்சு பார்க்கறதுலயே பாக்குறீங்க? நல்லா உஷாரா கேள்வி கேட்கறீங்க. எப்ப பார்த்தாலும் இதுல எப்பாவது ஒரு குழப்பம் வரணுமா? அப்படித்தான் இருக்கீங்களோ இல்லையா? ஒற்றுமையா இருக்கும்னு என்னங்க? நாங்களே எப்ப ஒற்றுமையா தான் இருக்கிறோம். நீங்க யாராலையும் பிரிக்க முடியாதுங்க. ஏ எட்டு நான் என்னைக்கு முதலமைச்சரான அன்னையிலிருந்து இந்த திட்டத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு தான் இருக்கிறோம். அண்ணா திமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பண்ணா மூக்குடைப்பாரு, மூக்குடைந்து போகும்.